என் தங்கப்பிள்ளையே, இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய நாள் அல்லவா? இந்த நாளில் இரவுக்குள்ளாக நீ ஒரு முறையாவது நான் சொல்கின்ற இந்த வார்த்தையை சொல்லிவிடு. சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மிக பெரும் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தப் போகின்றது. தாயானவளின் அன்பை என்றென்றும் பெற வேண்டும் என நினைக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி காட்டும். எப்பொழுதுமே என்னுடைய அன்பினை நிறைவாக நீ பெற்றிருக்கிறாய் என்பது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். யார் உன்னை என்ன நினைத்தாலும், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு உனக்கான நன்மையையும் உனக்கான நம்பிக்கையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளும் கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு சந்தோஷங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைவாக வந்து சேரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக மனமகிழ்ச்சியில் ஆழ்த்திவிடும். இந்த வராகி என்னை வணங்கி இந்த தாயானவள் நமக்கு நல்லதை மட்டுமே நடத்துவாள் என்று நினைக்கின்ற என் பிள்ளை இன்று இந்த வாழ்க்கையில் கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உன்னோடு என்றும் உடனிருக்கின்ற இந்த வராகி இத்தனை நாளும் உன்னை ஏமாற்றிய பல விஷயங்களையும் உன்னை கைவிட்ட பல விஷயங்களையும் உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை தெரிந்து கொண்டு மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க வருகிறேன். வாழ்க்கைக்கு எது தேவை என்பது உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு என்ன வேண்டுமோ என்ன தேவைப்படுகின்றதோ அதை நான் சரியாக உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றேன்.
நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களுக்கு எந்த நேரத்திலும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. அப்படியானால் அத்தனை விஷயங்களையும் உனக்கு வழங்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நாளாக இருப்பது இந்த வளர்பிறை பஞ்சமிதான். செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் நான் சொல்வதை மட்டும் நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்கள் ஒருவரின் வாழ்க்கையை சட்டென்று ஒரு நொடியில் மாற்றிவிடும். அப்படி உன் வாழ்க்கையே மாறப்போகின்ற தருணம் இது. இந்த நேரத்திலும் இதை நீ விட்டு விட்டாயானால் நாளை மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளுமே நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும்படி இருக்க வேண்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்று கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ கடந்து வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்காமல் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்த்து வாழ வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும். உனக்காக அனைத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை சந்தோஷமான அத்தனை விஷயங்களையும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக நான் வருகிறேன். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கு நன்மைகளை தந்திட என்னாலும் உன் அம்மா நான் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பாதித்து விட முடியாதபடிக்கு நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எல்லாமும் உனக்கானதாக மாற வேண்டும். நீ என்ன நினைக்கிறாயோ, நீ எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாயோ அந்த விஷயத்தை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதில் பலவிதமான நம்பிக்கைகளை உனக்கு உருவாக்கி இருக்கிறது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உன்னுடையதாக்கி கொடுக்கின்றது.
எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துகின்றது. நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி வாழ்ந்துவிட வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த சூழ்நிலையை நாம் கடந்து வர வேண்டும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள எந்த நொடியிலும் தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளையும் அவர்கள் அடைந்து விடுவார்கள். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு வெற்றியும் அவர்களுக்கு கிடைக்கும். எப்பொழுது என்ன எதிர்பார்க்கிறோம், எப்பொழுது இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் காயப்படுத்தவில்லை. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை காயங்களை கொடுக்கவில்லை. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ நம்பிவிட்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிக்கு பின்னால் உன் வாழ்க்கையையே நீ தலைகீழாக புரட்டி போட்டு விடலாம் என்பதனை உணர வேண்டும். அப்பேற்பட்ட வலிமை உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை நீ தெரிந்து கொள்வாய். கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ எல்லாமும் இந்த வராகியினுடைய காலடியில் போட்டு நான் நசுக்கி விடுகிறேன். இந்த பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் உன் வசமாக்கி தருகிறேன். நீ இருந்து பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை பற்றி மட்டும் யோசி. உன்னுடைய சரியான பாதைகளை மட்டும் நீ சிந்திக்க தொடங்கு. எதிர்வருகின்ற நேரங்கள் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள நினைத்து விட்டாயானால் அதிலிருந்து நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை மாற்றங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பிவிடலாம்.
இத்தனையும் இழந்து விட்டோமே என்று நினைப்பதற்கு பதிலாக இத்தனை விஷயங்களை இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதே என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. இத்தனை விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்ததை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என்றும் எந்த நொடியிலும் உன்னை காக்க நான் வருவேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்கள் எதிர்பார்க்கின்ற சூழ்நிலைகளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கிவிடும். கண்ணீர் துளிகள் இங்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே தேவையில்லை. இந்த கண்ணீர் துளிகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும். ஆனால் அந்த கண்ணீர் துளிகளை நீ உன்னுடையதாக மாற்றிவிட்டாயானால் நடக்கின்ற நல்ல விஷயம் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தெய்வம் உடன் இருக்கும் பொழுது பிரச்சனைகள் தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வ நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க துடிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த சாதனைக்குரிய அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் கைவிட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உனக்கு கொடுக்கிறதல்லவா? அதிலும் குறிப்பாக இந்த பஞ்சமி நாளில் நீ சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்றால் அதுதான் வஜ்ரகோஷம். என் பிள்ளையே, வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற சில விஷயங்கள் மேலும் மேலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை உன் வசமாக்கிவிடும். இந்த நம்பிக்கையினால் நீ உனக்கான அத்தனை நன்மைகளையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டியதுதான். இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்கள் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். எதிர்வருகின்ற நேரங்களும் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் அம்மா சொன்ன வார்த்தையினால் உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எப்பொழுது எல்லாம் உனக்கு நிலைத்திருக்கிறதோ அப்பொழுது எல்லாம் தெய்வம் உன்னோடு இருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பினால் அத்தனையையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ உணர வேண்டும். தெய்வமன்றி எனக்கு யாரும் கதியில்லை என்று நீ சொன்ன வார்த்தையை நீ உண்மையாக்க வேண்டும். எது நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறிவிடும் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் என்றும் என்றென்றும் உயர்வானது. அதனை தேவையில்லாமல் நீ மிகவும் தேவையற்ற விஷயங்களுக்காக சிந்திக் கொண்டிருக்காதே. இந்த கண்ணீர் துளிகள் உனக்குள் கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என் நேரமும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் என்பதனை உணர்ந்துவிட்டு அதனை மட்டும் நீ தெளிவாக உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்ட நேரம். இனி எந்த நிலையிலும் இதனை நீ கைவிட்டு விடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பினை தன்னோடு வைத்திருக்கின்ற பிள்ளைகள் யாவரும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த வெற்றியை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்திலும் யாரும் நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் கொடுத்து நம்மை காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருந்தால் போதும். தேவையில்லாதவை எதுவும் உன்னை தொடராமல் தேவையுள்ள விஷயங்கள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில் உன்னை அழகானதாக மாற்ற பல முயற்சிகள் நடக்கின்ற இந்த பஞ்சமி நாளில் நான் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.